உடனே ராமர் யோசிக்கிறார், மகரிஷி சொன்னா அதை நாம கேட்க வேண்டியது தானே, நாம தயங்குறோம் நினைக்கிறாரா? பிதிர்வச்சன நிர்தேசாத்து பிதிர்வச்சன கௌரவாத்து வச்சனம் கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம் அபிசங்கயாம். எங்க அப்பா என்னுடைய குரு வசிஷ்டர் ரெண்டு பேருமா எங்க ரெண்டு பேரையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கார். அவர் என்ன சொல்றாரோ அதைபடி கேட்டு நடன்னு சொல்லியிருக்கார். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் பண்ண வேண்டியதுதான், அதுல எனக்கு யோஜனையே கிடையாது. பிதிர்வச்சன நிர்தேசாத்து பிதிர்வச்சன கௌரவாத்து வச்சனம் கௌஷிகஸ்யேசி கர்த்தவ்யம் அபிசங்கயா அப்படின்னு ராமர் சொல்றார். கம்மநாட்டாழ்வார் அதை அழகா தமிழ்ல ஐயன் அங்கு அது கேட்டு அறநல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்யேனின் உரை வேதம் எனக்கொடு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். குரு என்ன சொல்றாரோ அது சாஸ்திரமோ அசாஸ்திரியமோ தர்மமோ அதர்மமோ அதை கேட்கறது தான் தர்மம். எது போலேன்னா வேதத்துல சொல்லியிருக்கிறத விசாரம் பண்ணாம ஒருத்தன் ஃபாலோ பண்ணணும் இல்லையா, அது மாதிரி ஐயன் அங்கு அது கேட்டு அறநல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்யேனின் உரை வேதம் என கொடு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறு அப்படின்னா அந்த தாடகை அப்படியே மேல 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 கிளம்பி வரா. மேல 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 கிளம்பி வரும்பொழுது ராமர் பார்க்கிறார், முதல்ல இவளை அடிக்க வேண்டாம், மூக்கு ஏதாவது காது அறுத்து விட்டுட்டோம் எங்கேயாவது போய் பொழைக்கட்டும் அப்படின்ட்டு முடிவு பண்றார். முடிவு பண்ணும்பொழுது நேரம் ஆகிண்டே இருக்கு. அவ திருப்பி வரா, பெரிய கல்லை தூக்கிண்டு வரா, கல்மழை பொழியறது, மறையறா, தோன்ற திருப்பி தெரியறா, மறையறா, திருப்பி தெரியறா, அங்க தெரியறா, இங்க தெரியறா, அங்க தெரியறா, மாய யுத்தம் பண்றா. அதோ பார் தாடகை அப்படின்னா அந்த பக்கம் தெரியுறா, இங்க பார் தாடகைன்னா மேல தெரியுறா, மேல தெரியுறன்னா பின்னாடி சத்தம் போடுறா. இப்படி ஒரு பக்கம் பார்த்தா கல்லு மழை, ஒரு பக்கம் புழுதி, ஒரு பக்கம் கோரமான சப்தம். இங்க மூணு பேர், ராமர், லக்ஷ்மணர், பின்னாடி விஸ்வாமித்திரர். தாடகை கிட்டக்க வரும்போதெல்லாம் ஏதோ ஜபம் பண்ணி விஸ்வாமித்திரர் ஹூம் அப்படின்னு அவளை விரட்டின்னு இருக்கார், ஓங்காரம் பண்ணிட்டே இருக்கார், ராமரை உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கார். ராமர் முதல்ல நினைச்சார் ஏதாவது மூக்கு காது இல்லைன்னா கையை வெட்டி அனுப்பி விட்டுடுவோம்னு நினைச்சார். ஆனா அவ பயங்கரமா யுத்தம் பண்றதை பார்த்துட்டு ராமரை திரும்பி விஸ்வாமித்திரர் சொல்றார், நீ தயங்கற, சாயரக்ஷா எடுத்து ராத்திரி ஆனா அந்த தாடகையை வதம் பண்றது கஷ்டம், நிஷிச்சரால்னு பேர் இவர்களுக்கு, பகல்ல எவ்வளவு பலம் இருக்குமோ அதை காட்டிலும் ராத்திரியில இவர்களுக்கு பலம் அதிகம், தயங்காதே அடி அப்படின்னார். ராமர் கடைசியா ஒரு அம்பை எடுத்து தாடகை மேல அப்படி போட்டார். சொல்வொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக் குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புள்ளர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றே.
என்னாச்சுன்னார், ராமருக்கு கம்பர் ஒண்ணு சொன்னார், கரிய செம்மல். அங்க கூப்பிடும் போது அதை தான் அனுப்பி வைக்கும் போதும் சொல்றார். ராமரும் கருப்பு, இங்க தாடகையும் கருப்பு இல்லையா? இப்ப ராமருக்கு கரிய செம்மல்னார், தாடகைக்கு அல்வொக்கும் நிறத்தினால். அல்வொக்கும் நிறத்தினால்னா டென்ஸ், ஒரு இருட்டா. அந்த இருட்டை கண்டா எல்லாருக்கும் பீதி வரும், பயம் வரும், நிசப்தமான. அதனால ராமர் கருப்பு, தாடகையும் கருப்பு. தாடகை எது மாதிரி கருப்பு அப்படின்னா இருட்டு போல கருப்பு. ராமர் எது மாதிரி கருப்புன்னா மேகம் மாதிரி கருப்பு. சொல்வோக்கும் கடிய வேக சுடுசரம் என்ன அப்படின்னார், இது மாதிரி அந்த அம்பு சுட்டதுனா சொல்வோக்கும். ஒரு மகர்ஷி சாபம் கொடுத்துட்டார்னா இந்த சாபம் சொன்ன ஒரு சொல் ஒருத்தனை எப்படி வாட்டி எடுக்குமோ ஜென்மா ஜென்மாவா. சொல்வோக்கும் கடிய வேக சுடுசரம், அந்த சாபம் தட்சணம் பளிச்சிடும். அங்க பார்த்து, ஏ தாடகை, என்ன தாடக விஷயத்திலே இது சத்தியம், நீ நரமாம்சமா சாப்பிட வரா போயிடுனா நாளைக்கு இல்ல, தட்சணம் மாறிட்டான். சொல்வோக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்வுக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும். அவ எப்படி இருக்கா அப்படின்னா உடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னா வைரப்பாறை, வஜ்ர கவசம்னு. அந்த வஜ்ர கவசத்தை பேர்க்கிறது ரொம்ப வைர குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது. அவளுடைய அந்த நெஞ்சு எப்படி இருக்குன்னா நல்ல வைர பாறையாட்டம் இருக்கான்.